வாங்க. ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்கதாக தேவ கிருபையானது பிரசன்னமாகி. இது எந்த காலம்? நடந்து முடிந்தது. நடந்து எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்கதாக தேவ கிருபையானது, அதாவது இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் மூலமாக வெளிப்பட்ட தேவ கிருபையானது சிலுவையிலே பிரசன்னமாகி நடந்து முடிந்து. ரைட், இது எந்த காலம்? பாஸ்ட், கடந்த காலம். ரைட்டா? நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவபக்தியும் உள்ளவர்களாய் உலகத்திலே ஜீவனம் பண்ணி, இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி. இது எந்த காலம்? ஜீவனம் பண்றது இப்போ நடந்த காலம். என்ன காலம்? பிரசன்ட். சரி, குட். நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகாதேவனுக்கும் நமது இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுவதற்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு என்ன பண்ணுது? நமக்கு போதிக்கிறது. நமக்கு கவனிங்க, என்ன சொல்ல வரேன், பைபிள் எப்படி வாசிக்கிறோம் பாருங்க. நான் ரட்சிக்கப்பட்டேன், அது என்ன காலம்? ஏங்க ரட்சிக்கப்பட்டீங்களா? பாவ மன்னிப்பு பெற்றீங்களா? ஞானஸ்நானம் எடுத்தீங்களா? இது எந்த காலம்? நடந்த காலம். அடுத்தது என்ன? செத்தா எங்க போவீங்களா? பரலோகத்துக்கு. அது என்ன காலம்? எதிர்காலம். ரட்சிப்புல எதை விட்டுறாங்க ஜனங்க? நிகழ்காலத்தை விட்டுறாங்க. விளங்குதா உங்களுக்கு? இந்த ரட்சிப்பு நமக்கு போதிக்கிறது. என்ன போதிக்கிறது? என் பாவங்களை மன்னித்தார். அது எனக்குள்ளேயே தெரியுது, எனக்குள்ளேயே தெரியுது. பாவ மன்னிப்பின் மூலமாக உண்டாகிற சந்தோஷம், குற்றமில்லாத மனசாட்சியின் மூலமாக கடவுளை என்ன பண்ண முடியும்? நான் அணுக முடியும். அப்பா பிதாவே அப்படின்னு அவர் என்ன பண்ண முடியும்? கூப்பிட முடியும். கடவுள் மேல் ஒரு பெரிய ஆசை, பற்றுறுதி, ஆன்மீக காரியங்களில் ஒரு பெரிய நாட்டம், ஈடுபாடு, இதெல்லாம் என் மனதில் என்ன பண்ணுதுங்க? தெரியுது, எனக்கே தெரியுது, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், கடந்த காலத்துல என் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கேன். அப்புறம் நான் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், ஆண்டவர் வருவார், என்ன என்ன பண்ணுவாரு? அவருடைய பிரசன்னத்திலே கொண்டு போவார். இந்த ரட்சிப்பு கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மட்டுமல்ல, நிகழ்காலத்திலையும் எனக்கு என்ன போதிக்குதுன்னா, அது ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து. வெறுக்க வேண்டியது எத்தனை? ரெண்டு. ஒண்ணு என்னது? அவபக்தி. இன்னொன்னு என்ன? லௌகீக இச்சை. எதை நாடணும்? தெளிந்த புத்தி, நீதி, தேவ பக்தி உள்ளவர்களாய் உலகத்திலே.